வரும் இருபத்தாறாம் தேதி இரவு ஏழு மணிக்கு கலைஞர் கருணாநிதி நினைவிடம் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவை கேள்வி பதில் நேரத்தில் அறிவித்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். கலைஞர் கருணாநிதி நினைவிட திறப்பை விழாவாக கொண்டாடாமல் நிகழ்ச்சியாகவே நடத்த முடிவெடுத்துள்ளதன் பின்னணி என்ன? முழுமையான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிட கட்டுமான பணிகள் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதமானது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்றைய தினம் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் நாகநாதன் அவர்கள் ஒரு கேள்வினை முன்வைத்தார். அதாவது கலைஞர் நினைவிட பணிகள் முடிவுற்றிருக்கிறதா, அது எப்பொழுது திறக்கப்படும் என்ற ஒரு கேள்வினை முன்வைத்தார். இதற்கு உடனடியாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழுந்து பதிலளித்திருந்தார். அதாவது நின்ற தேர்தலில் அனைத்தும் வென்ற தலைவன் கலைஞர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய நினைவிட கட்டுமான பணிகள் அனைத்தும் தற்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றன. அவருக்கான அந்த பணிகள் அனைத்தும் நடந்து முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நான் அந்த நினைவிடத்தினை திறந்து வைக்க இருக்கிறேன். இதற்கு அழைப்பிதழானது அச்சிடப்படவில்லை. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நான் இதன் வாயிலாக அழைப்பு விடுக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர்கள், தோழமை கட்சிகள், அதே போன்று கூட்டணி கட்சி உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் தேதி மார்ச் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்பு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துவிடும். இதனால் எந்த ஒரு விதிமீறி எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்த முடியாது என்ற ஒரு காரணத்தினை முன்வைத்து, அதே போன்று ஏப்ரல் மே மாதங்கள் முழுவதுமே தேர்தல் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் வர இருக்கிறது. அதற்கு முன்பாகவே இந்த நினைவிட பணிகள் திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது இன்னும் ஒரு இரண்டு மூன்று தினங்களில் இந்த பணிகளானது முடிவுற்று அது திறப்பதற்கான அனைத்து வித ஏற்பாடுகளையும் பொதுப்பணித்துறை சார்பாக தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பிதழ் விடப்படவில்லை. ஏனென்று சொன்னால் இன்னும் இரண்டு மூன்று தினங்கள் தான் இருக்கிறது. நேற்றைய தினம்தான் நினைவிடத்தை திறக்கலாம் என முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவிடமும் புது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நினைவிடமும் திறக்கப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து அண்ணா நினைவிடத்திற்கு பின் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்களின் அந்த நினைவிடமும் தற்பொழுது கட்டுமான பணிகள் முடிவுற்று திறக்கப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து மறைந்தார். அதன் பின்பு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அவருக்கான அந்த நினைவிடம் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று ஏக்கர் அந்த இடத்தில் வந்து பார்த்தோமேயானால் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தன. குறிப்பாக அந்த கலைஞர் கட்டுமானம் என்பது உதயசூரியன் வடிவத்தில் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக பேனா நினைவு சின்னமும் அமைக்கப்பட்டு அவருக்கான இந்த கட்டுமான பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. குறிப்பாக அவருடைய நினைவுகளை போற்றக்கூடிய அந்த நூல்கள், அதே போன்று அவர் பயன்படுத்திய அந்த பொருட்களும் அந்த நினைவிடத்தில் வைக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்விற்கு அனைத்து வித தலைவர்களும் அழைக்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வானது ஒரு நிகழ்ச்சி போன்ற ஒரு சாதாரண நிகழ்ச்சி போன்று நடத்தப்படும் என முதல்வர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இதை ஒரு ஆடம்பரமாக நிகழ்வாக நடத்தாமல் ஒரு சாதாரண நிகழ்வாக நடத்துவதற்கான பணிகளைத்தான் தற்பொழுது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் தேர்தலுக்கு முன்பு இதை ஒரு பெரிய நிகழ்வாக நடத்தினால் அது ஒரு விமர்சனங்களை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இதை ஒரு சாதாரண நிகழ்வாக நடத்துவதற்கான அனைத்து வித பணிகளும் தற்பொழுது முன்னெடுத்து வருகின்றன. குறிப்பாக இதற்கு தேசிய தலைவர்கள் யாரேனும் அழைப்பு விடுக்கப்படுமா என்ற ஒரு தகவலும் இன்னும் வெளிவரவில்லை. குறிப்பாக ராகுல் காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்டவர்கள் இந்த நிகழ்விற்கு அழைக்கப்படமாட்டார்கள் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் தேசிய தலைவர்கள் அனைவரும் அந்தந்த மாநில தேர்தல் வேலைகளில் வந்துட்டு தற்பொழுது பணியாற்றி கொண்டிருப்பதால் அவர்கள் இந்த நிகழ்விற்கு அழைக்கப்பட மாட்டார்கள் என தெரிகிறது. ஸ்னேகா.
வரும் இருபத்தாறாம் தேதி இரவு ஏழு மணிக்கு கலைஞர் கருணாநிதி நினைவிடம் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.